மக்களே, welcome to A to Z market channel. நம்மளோட சேனல்ல எல்லாமே வந்து அழகழகான வீடுகள், இண்டிவிஜுவல் வீடுகள் தான் நிறைய போட்டுட்டு இருக்கோம். எல்லாம் யாருக்காகனா எல்லாம் என் சொந்தங்களாகிய உங்களுக்காக தான். ஸோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நிறைய சக்ஸஸ்ஃபுல் கஸ்டமர் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காங்க நமக்கு எல்லாம் வாங்கி. ஸோ அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணணுன்றது தான் என்னோட ஆசை, கனவும் கூட. உங்களோட மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பரான ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க நம்மளோட வீடியோஸ்க்கும் சேனலுக்கும். அதே சப்போர்ட்டை உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு தொடர்ந்து கொடுங்க. நம்ம பண்றது எல்லாமே ஒரு டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. அதனால நான் உங்களுக்கு எல்லாம் எந்த